அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற பதிவு ஒரு முக்கிய பதிவு. ஒருவருடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கும், ஆரோக்கிய குறைபாடு எப்போல்லாம் வரும் அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம ஒரு ஜாதக வழியாக பார்ப்போம். ஒருவருடைய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய இடமும் காலபுருஷனுக்கு 4ஆம் இடம்னு சொல்லக்கூடிய கடக வீடும் சுபகிரகங்கள் இருந்து 4ஆம் அதிபதி கெட்டு போகாமல் இருந்தால் அவங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே பெருசாக தொந்தரவு, உடல்நிலை பாதிப்பு பெரிய அளவில் வந்துடாது. ஒரு ஆப்ரேஷன் ரேஞ்சுக்கு போயிடாது. அவங்க நல்ல ஒரு சுகமான வாழ்க்கையை வாழ்வாங்க. ஆனால் அந்த 4ஆம் இடத்துல பாவகிரகங்கள், இயற்கை பாவகிரகங்களோ அல்லது லக்னத்திற்கு அஷ்டமாதிபதி, பாதகாதிபதி, மாரகாதிபதி சம்மந்தப்பட்டு இருந்தாவோ அல்லது கடக வீட்டில் ராகு, கேது, சனி பகவான் இப்படி பாவகிரகங்கள் இருந்தாவோ அந்த தசாபுத்தி வரும்போது உடல்நிலையை பாதிக்கும், சிக்கலை கொடுக்கும். குறிப்பாக ராகு, கேது, சனி பகவான் கடகத்தில் இருந்து லக்னத்துக்கு 4ஆம் இடத்துலையும் அதே போல் அஷ்டமாதிபதி, பாரகாதிபதி இருந்தால் அவங்களுக்கு இதய சம்பந்தமான தொந்தரவு வர வாய்ப்பு அதிகம். அந்த டைமில் இவங்க ஒரு முறை ஹாஸ்பிட்டல் போய் பார்த்து செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். உடம்பு பார்த்துக்கிறது ரொம்ப சிறப்பு. நன்றி.